அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம எங்கே தொடங்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய USAID தொடர்ந்து அடுத்தடுத்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள். இது எப்படி அவங்க நினைக்கிறாங்கன்னா, முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை குறை சொல்லணும், அவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக பொது அரங்கில் இது எப்படி தோணுது அப்படின்னா, அவங்களே மலா அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நம்ம என்னெல்லாம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட செய்திகள்லாம் இன்னைக்கு USAID மூலியமாக இந்த அளவுக்கு நிகழ்ந்திருக்குன்னு தொடர்ந்து தனது நாட்டை வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. என்ன அடுத்தடுத்த அசிங்கங்கள் அப்படின்றத பார்த்துட்டு, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா காசாவை தொடர்ந்து ஹமாஸுக்கு நெருக்கடிக்கு அப்புறம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்போல்லாவை கம்ப்ளீட்டாக நீங்கள் வெளியேற்றணும், இல்லைனா தடைகள் விதிக்கணும்னு சொல்லிட்டு மற்றொரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இஸ்ரேலுக்கு அடுத்த ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அங்கே மிடில் ஈஸ்டில் குறிப்பாக சிரியாவையும் லெபனானையும் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சம்பவம். இஸ்ரேல் ஒரு பக்கம் தாக்குதல், அந்த பக்கம் சிரியாவும் ஒரு பக்கம் வந்து தாக்கல் நிகழ்த்திருக்கிறது. ரஷ்யாவுடைய செய்திகளை பார்க்க போகிறோம், உக்ரைனுடைய செய்திகளும் முழுசாக அலசி ஆராய போகிறோம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவுக்கு மற்றொரு செக் வைத்திருக்காங்க அமெரிக்கா. 104 பேர் நாடு கடத்தப்பட்டார்கள் இல்லையா, இல்லீகல் மைக்ரன்ஸ் அங்கே போய் நாடு கடத்தினாங்க இல்லையா, பெரிய சர்ச்சை ஏற்பட்ட நிலையில் 487 பேர் மறுபடியும் நாடு கடத்த சொல்லி ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அவங்களை எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது ஒரு விழித்து கொண்டு பார்க்கக்கூடிய சம்பவமாக இருக்கிறது. என்ன பார்க்கலாம். இப்போ இந்தியாவுக்கான பவர் என்ன, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் போய் என்ன அங்கே முறையீடு வைக்க போகிறார், நாங்கள் இந்த தடவை கோரிக்கையை வைத்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா அதை பரிசீலனை பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் அண்ட் சி. ஸோ 487 பேர் அடுத்த பேட்சில் வந்து இறக்குறாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆப்பை பற்றி சமீபத்தில் சீனா டீப்சீக் கொண்டு வந்ததுக்கப்புறம் பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. ஆனால் எல்லா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு செக் வச்சிட்டாங்க. உனது பெருசா எனது பெருசா அப்படின்னு இங்கே பலவாறு விவாதிக்கிற சமயத்தில் ஓப்பன் ஏஐ சாஃப்ட்வேர் யார் யாரெல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்களோ அந்த ஆப்பை, சாஃப்ட்வேரில் அந்த ஆப்பை யாரெல்லாம் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஒரு சில கேள்விகள் அதெல்லாம் வைத்திருக்காங்களோ அந்த பயனாளர்களின் 20 மில்லியன் நபர்களுடைய பாஸ்வேர்டு, இமெயில் அக்கௌண்ட்டு, மற்ற பர்சனல் டேட்டாஸ், வேறு என்ன பேங்க் அக்கௌண்ட்ஸ், கம்ப்ளீட் டீட்டெயில் நாங்கள் எடுத்துட்டோம். இதை வந்து நாங்கள் டார்க் வெப்பில் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ண போகிறோம், அப்படி இல்லைன்னா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையில் எடுக்க போகிறோன்னு உடனே ChatGPT ஓடி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுடைய பயனாளர்களுக்கு யாரெல்லாம் ChatGPT use பண்ணுறீங்களோ, இன்க்ளூடிங் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் யாராவது மொபைல் ஃபோனில் வைத்திருந்தீங்க அப்படின்னா உடனடியாக யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை மாற்றிடுங்கன்றாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஓப்பன் ஏஐ யாராவது வைத்திருந்ததுன்னா இமீடியட்டாக வந்து இதை டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சமீப காலமாக டீப்சீக் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அமெரிக்காவுடைய பங்கு சந்தையிலே ஒரு ஆட்டம் காண்டது. அதுக்கப்புறம் தடை விதிக்க ஆரம்பித்தாங்க, எல்லா நாடுகளும் தடை விதிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ டீப்சீக் தடை விதித்ததுக்கப்புறம் ஒன்று ஓப்பன் ஏஐ, இன்னொன்று வந்து சாட் ஜிபிடியாக இருந்தது. இப்போ இரண்டுக்குமே செக் வச்சுருக்காங்க. குறிப்பாக ஓப்பன் ஏஐனுடைய 20 மில்லியன்லாம் சேர்ந்தா கணக்குகள் ஆல்மோஸ்ட் நாங்கள் தூக்கிட்டோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது மற்றும் ஒரு செக் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம இதுக்கு எல்லாத்துக்கும் யார் காரணம் அப்படின்னு கடைசியில் எங்கே போய் முடிப்பாங்க அப்படின்றது உங்கள் நான் பொது அறிவுக்கு விட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு அதுக்கான விடைகள் கிடைத்துவிடும். சரி, ஓகே. என்ன அந்த USAIDக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி அவங்களுக்கு அவங்களே இதை விட கேவலமாக எல்லாம் அசிங்கப்படுத்திக்க முடியாது? அமெரிக்கா நினைக்கிறாங்க முன்பு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து இந்த அளவுக்கு தவறு செய்திருக்காங்கன்னு சொல்கிறத விட நம்ம பொது வெளியில் சொல்கிறதுக்கு எவ்வளோ ஒரு அசிங்கமான செயலாக இருக்குது. இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம், கம்ப்ளீட் ஆடிட்டிங் விட போகிறோம், நிறைய ஃப்ராடு வேலை வந்து நடந்திருக்கிறது, எதுவுமே வந்து டோட்டலி அன்அக்செப்டபுள், அன்எக்ஸ்பிளைனபிள், எங்களால் விவரிக்க முடியாத அன்அக்செப்டபுளாக இருக்குன்றாங்க. ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க, நீங்களே அடச்சே அப்படின்னுடுவீங்க. ஏன்னா நான்சி மேக் அப்படின்றவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க, காங்கிரஸ் உமன். எலி இருக்குல்ல, எலி அப்புறம் குரங்கு, இன்னும் ஒரு சில விலங்குகள்லாம் எடுத்து சின்ன சின்ன இது முயல் அது மாதிரி விலங்குகளை எடுத்து அதை வந்து டிரான்ஸ்ஜெண்டராக உருவாக்க முடியுமா, ஒரு ஊசி அது போட்டு இல்லை மற்ற ஏதாவது ஒன்று பண்ணி அதை டிரான்ஸ்ஜெண்டராக உருவாக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஸ்பெஷலாக ஃபண்டிங் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சப்போஸ் அந்த எலி வந்து பிறப்பில் ஆணோ பெண்ணோ இருந்தது அப்படின்னா, சப்போஸ் வேறு என்ன பண்ணால் அது வந்து டிரான்ஸ்ஜெண்டராக மாற முடியும், இந்த மாதிரியான சோதனைகளை உட்படுவதற்கு USAID வந்து பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது ரொம்ப வெக்கி தலை குனிய வேண்டிய விஷயம்னு இருக்காங்க. சரி, இதை நம்ம அடிப்படையில் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, சமீப காலத்தில் போன தடவை நம்ம நிறைய பேசிட்டோம். USAID உலகம் முழுவாக கொடுக்கப்படுகிற எல்லா மேக்சிமம் நிதி டிரான்ஸ்ஜெண்டரை பெரிய அளவுக்கு அவங்க பிரபகண்டாவை கொண்டு வந்ததுக்கு தான் கொடுத்தாங்கன்றதை நம்ம கண் கூட பார்த்தோம். நம்ம அதுவும் இந்த சோதனை இந்த சின்ன குட்டி எலிக்கும் மற்றது முயலுக்கும் இதுக்கெல்லாம் எதுக்காக சோதனைனா, அது நாளைக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா அது கொண்டு வந்து மனிதர்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக நாளைக்கு தடுப்பூசி போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில் அவங்க டிரான்ஸ்ஜெண்டராக உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்களா எப்படி அப்படி சொல்கிறாங்க. இதை முன்பு இருந்த ஆட்சியாளர்களை அசிங்கப்படுத்துகிறாங்களா இல்லை அமெரிக்காவை அசிங்கப்படுத்துகிறாங்களா, அதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வியுமே இருக்கிறது. சரி, இவங்க வந்து ஒரு பார்ட் ஆஃப் வியூவில் இவங்களுக்கு மட்டும்தான் நிதி கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு நிதி கொடுக்கல அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு நிதி கொடுத்துருக்காங்க. இஸ்ரேலு குறிப்பாக டெல் அவிவ் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, டெல் அவிவ் யூனிவர்சிட்டிக்கு 581 மில்லியன் வந்து கொடுத்துருக்காங்க.
இஸ்ரேலினுடைய தனிப்பட்ட ப்ராஜெக்ட் இருக்குது, ப்ராஜெக்ட்டுக்கு மட்டுமே 2.2 பில்லியன், மொத்தம் ஒரு 15 ப்ராஜெக்ட் இருக்குது. அந்த 15 ப்ராஜெக்ட்டுக்கு 2.2 பில்லியன் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த பக்கம் இஸ்ரேலில் தான் கொடுக்குறாங்கன்னா இந்த பக்கம் ஹமாஸுக்கு தனிப்பட்ட முறையில் பாலஸ்தீன் சிமெண்ட் ஃபேக்ட்ரி ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு 2016 அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி ப்ராஜெக்ட்டுக்கு 310 மில்லியன் கொடுத்து ஓப்பன் பண்ணி அதை யாருக்கிட்ட கொடுத்ததுன்னா அது ஹமாஸ் கிட்ட தான் கொடுத்தாங்கன்றாங்க. இந்த ஃபேக்ட்ரி தான், இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி தான். ஆனால் ஹமாஸ் வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி காசா ஃபுல்லாக அந்த டனலாக இருக்குது பாருங்கள், திரும்புகிற பக்கம்லாம் டனலாகவே இருந்து இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குனாங்கல்ல. அதுக்கு மெயினாக சிமெண்ட் ஃபேக்ட்ரி எங்கேருந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்க கம்பெனிலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த கம்பெனிக்கான முக்கிய நிதியை உருவாக்குனது யார் அப்படின்னா இந்த USAID தான். என்னங்க நீங்கள் சொல்கிறது? சொல்லுங்கள், அட சொல்லுங்க. இந்த பக்கம் இஸ்ரேலுக்கும் ஃபண்டு கொடுத்து வச்சுருக்காங்க, இந்த பக்கம் ஹமாஸுக்கும் கொடுத்து டனல் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் ஃபண்டு கொடுத்து வச்சுருக்காங்கன்னும் போது தெரியுது. இன்னொரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, எல்லாருமே ஜார்ஜ் சோரஸ் தான் பெரிய அளவுக்கு ஃபண்டிங்லாம் கொடுத்துருக்கிறாரு எல்லாத்துக்கும் உலகம் முழுவதும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, அட USAID தான் ஜார்ஜ் சோரஸுக்கு ஃபண்டு கொடுத்தாங்களாம். தலைவரே போங்க, இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் ப்ரோபகண்டா எல்லாமே நீங்கள் உங்கள் பங்குக்கு பரப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். இத்தனை நாள் என்ன ஜார்ஜ் சோரஸ் ஃபண்டிங் கொடுத்து ஒவ்வொரு நாட்டிலையும் இன்க்ளூடிங் இந்தியாவில் கூட பேசப்பட்டது. ஜார்ஜ் சோரஸினுடைய தலையீடு மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறதுன்னு ஐரோப்பாவில் அதை விட கடுமையாக விமர்சனங்கள் செய்யப்பட்டது. ஆப்பிரிக்கா மக்களை ஊடுருவ வைக்கிறாங்க, டிரான்ஸ்ஜெண்டரை உருவாக்குறாருன்ற மாதிரிலாம் பெருசாக விமர்சனம் பட்டது. ஆனால் அதுக்கு USAID அவங்கக்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அதுலேயும் ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் முழுமையாக செலவு பண்ணலையா, பாதிக்கு மேலே ஆட்டையை போட்டார் அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் நேற்றே BBC வந்து கதறிட்டாங்க ஒரு பக்கம், நாங்கள் வந்து தனி சேரிட்டி அக்கௌண்ட்டாக உருவாக்கணும், அவங்க வந்து எங்கள் பத்திரிகைகளுக்கு கொடுக்கல, சேரிட்டி அக்கௌண்ட்டுக்கு தான் கொடுத்தோம், இருந்தாலும் பாதிக்கு மேற்பட்ட பணியாளர்களை நாங்கள் நீக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றாங்க. அப்போ பத்திரிகை என்பது ஏதோ ஒரு நாடு கொடுக்குற எய்டு நம்பி தான் இருக்கீங்க அப்படின்னா அப்போ எதுக்காக அது இருக்கீங்க? கதவை சாத்திட்டு போயிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்ல. சரி, பொலிட்டிகோ பத்திரிகை என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க கடுமையான கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. நாங்கள் எப்படிங்க மில்லியன் கணக்கில் பில்லியன் கணக்கில் வாங்கினா ஒரு ரூபா கூட எங்களுடைய அக்கௌண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம், நான் வாங்க கிடையாதுன்றாங்க. முழுக்க முழுக்க இது எல்லாமே சப்ஸ்கிரிப்ஷன் பேஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஆல்மோஸ்ட் $5,17,000 மேலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பேஸில் தான் பே பண்ணியிருக்காங்கன்றாங்க. சிம்பிளுங்க. பொலிட்டிகோ பத்திரிகை என்ன எப்படி வாங்கியிருக்காங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட்டாக கொடுத்தீங்கன்னா பிரச்சனை வரும், அதனால் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க, அது வந்து ரிசர்ச் பேஸ்டுன்றாங்க. ஏங்க 5 லட்சத்துக்கு மேலே உள்ள சப்ஸ்கிரிப்ஷன் எதுக்கு அவங்க யூஸ் பண்ண போகிறாங்க? அவங்க என்ன பெருசாக ஆராய்ச்சி பண்ணிடுவாங்க இந்த பொலிட்டிகோ பத்திரிகையில் வந்து, இல்லை ஆராய்ச்சி பத்திரிகையில் வந்து என்ன கொடுத்துட போகிறாங்க? பல மில்லியன்லேருந்து பெரிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அந்த பத்திரிகைகள் அவங்கவுங்க சப்பை கட்டிகிட்டு இருக்காங்க. சரி, புதுசாக பொறுப்பேற்றுக்கிட்ட USAID தலைமை பொறுப்புக்கு ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்திருக்கிறார்ல, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, மொத்தம் 14,000 பேர் வேலை செஞ்சாங்களாம். 14,000 பேர்த்தில் இப்போ 294 பேர் இருந்தால் போதும், மீதியெல்லாம் தயவு செய்து கிளம்பிடுங்க, கண்ணு முன்னாடி இருக்காதீங்க, இன்னும் நாங்கள் ஆராய்ச்சி பண்ண பண்ண ரொம்ப மோசமாயிடும், கிளம்பிடுங்கன்றாங்களா அவங்க. நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னும் முக்கியமான தகவல் எனக்கு கிடைக்கல, அது நானும் பல வகையில் தேடி பார்த்துட்டு இருக்கேன். அது கிடைச்சாதான் அது நம்மளுக்கு சம்பவம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இன்னும் மேலோட்டமாக தான் தகவல் வந்துகிட்டே இருக்குது. நேற்றே உக்ரைன் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து அவங்க ஃபண்டிங் கொடுத்தாங்களா கொடுக்கலன்றலாம் தெரியாது, வந்தாங்க எங்களை ஆதரிச்சாங்க. யார்? நடிகர்கள் நடிகைகள், ஹாலிவுட் நடிகர் நடிகைகள் வந்ததுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தான் இப்போ ஏஞ்சலினா ஜூலி வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு $20,000 கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு நடிகருக்கும் தனிப்பட்ட முறையில் ஃபண்டு கொடுத்து USAID மூலிமா அவர் இப்போ ஃபோட்டோ செஷன் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு சம்மந்தப்பட்ட நடிகர்கள் மறுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி டோஜி சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, எலான் மஸ்க் சார்பாக ஏதாவது மறுத்தீங்கன்னா நாங்கள் உண்மையை வெளியிட வேண்டிய நேரம் வரும், அவங்கவுங்க கப் சிப்புன்னு அமைதியாக இருங்க, டென்ஷனாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா, கொஞ்சம் வெளியிடுங்க பாஸ், வெளியிடுங்க. உங்களை நீங்களே நம்ம ஒன்று சொன்ன மாதிரி தான் மலாந்து படுத்து எச்ச துப்பானா என்ன ஆகுன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு அவங்களே. இருந்தாலும் நாங்கள் உலக நாட்டாமல் யாருக்கும் கேட்க மாட்டோம், யார் பேச்சு இருக்க மாட்டோம், நாங்கள் அப்படி தான் அப்படின்னு இன்னொரு பக்கம் கெத்து காட்டுறாங்க. எல்லாம் ரொம்ப நாள் இருக்காதுல்ல, போக போக புரியும் நம்மளுக்கு. சரி, இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஃபெடரல் நிர்வாகம் வந்து 8 லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் வந்து கொஞ்சம் பிடிக்காதவங்களாம் வெளியேறுன்னு சொன்னதில் 60,000 பேர் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாங்களாம், மீதி கொடுக்கலையா. அதனால் என்ன சொல்கிறாரு ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ கடந்த 3 வருஷமாக யாரெல்லாம் நல்லா அவங்களுடைய அதாவது ஒர்க் குட் இருக்குல்ல, நல்லா அவங்க ப்ராஜெக்ட்லாம் கரெக்டாக பண்ணாங்களோ அவங்க லிஸ்டெல்லாம் கொடுங்க, மீதி நானாக தூக்குறேன், நானாக தூக்கிட்டேன்னா 8 மாதம் சம்பளம் கிடையாது, எதுவும் கிடையாதுன்ற மாதிரி அடுத்த ஒரு மிரட்டல் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ நம்ம நேராக லெபனான் போயிடலாம் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு. ஏன்னா ரொம்ப ஒரு முக்கியமான தகவல், லெபனான் முழுவதும் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. லெபனானில் இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டை பார்ப்பதற்காக ட்ரம்ப்பினுடைய துணை அதிபனுடைய செய்தி தொடர்பாளர் போய் பார்த்துருக்குறாங்க. அவங்க பேர் வந்து மோர்கன் ஆர்டகஸ். மோர்கன் ஆர்டோகஸ் அவர்கள் கையை கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க. உங்களுக்கு அடுத்த ஒரு இமேஜ் காட்டுறேன், இதை பார்த்த உடனே உங்களுக்கு ஏதாவது ஒரு புரிஞ்சுதா? இந்த இமேஜ் தான் சமூக வலைதளங்களில் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. அவங்க மோதிரத்தை பார்த்தீங்களா, அது வந்து ஜுடிஷம்னுடைய சிம்பிள். அந்த ஜுடிஷம்னுடைய சிம்பிளை தான் அவங்க பெருசாக எல்லாருமே ஸ்கேன் பண்ணி பெருசாக போட்டிருந்தாங்க. சரி, அப்படின்னா என்ன பேசியிருப்பாங்க, ஃபைனலாக என்ன அதுக்கான தீர்வுகள் கிடைச்சது, லெபனான் அரசாங்கத்தை என்ன வெளிப்படையாக மிரட்டியிருக்கிறாங்க அப்படின்னா, லெபனான் அரசாங்கத்துக்கு 2 வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, டெரரிஸ்ட் லெபனான், அதாவது டெரரிஸ்ட் அப்படின்னா உங்கள் லெபனானுக்குள்ளார டெரரிசம் இல்லாமல் இருக்கணும். டெரரிசம் இல்லாமல் இருக்கணும்னா ஹெஸ்புல்லா ரொம்ப லாங்கராக இங்கே லெபனானுக்குள்ளே இருக்கக்கூடாது. First number 1. Number 2 என்னென்னா, சீனியர் ஹெஸ்புல்லாவுடைய ஃபிகர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கட்சியிலிருந்து, கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கவங்க தடை விதிக்க வேண்டும். இல்லைனா பொலிட்டிக்கல் பொசிஷன்லேருந்து அவங்கள தூக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள். அதனால் இந்த 2 வேலைகளையும் செய்யுங்க. இதை செஞ்சீங்கன்னா பிப்ரவரி 18ஆம் தேதி நான் அவங்கள வெளியேற்ற வைக்கிறேன்றாங்க. இது ஆகிற காரியமா? இல்லை லெபனானுடைய முக்கிய நபர்களை பொலிட்டிக்கல் பதவியிலிருந்து தூக்க முடியுமா? இல்லை ஒட்டுமொத்தமாக தடை விதிச்சிட முடியுமா லெபனானுக்குள்ளார? லெபனான் பெரிய கலவர பூமியாகி விடாது. இல்லை என்ன இது எப்படின்னு தெரியல. பட் ஆனால் ஒரு ப்ரெஷரை கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த சம்பவம் நிகழ்ந்த 3 மணி நேரத்துக்கு 4 மணி நேரத்துக்கு முன்பே எல்லை பகுதியில் இஸ்ரேல் நேற்று இரவு ஹெஸ்புல்லாவுடைய நிலைகள் மீது ஒரு சில நிலைகள் தாக்கல் நடத்தினாங்க. சரி, இந்த தாக்கல் நடத்துறதும் ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து கண்டனம் நிகழ்வதும் இந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு அப்புறம் நடத்த நிகழ்வுகள். அப்படியே நம்ம இந்த பக்கம் பார்த்தா புதுசாக HTS, சிரியாவில் இருக்கக்கூடிய HTS என்ன பண்ணிட்டாங்க, அதாவது லெபனானுடைய எல்லை பகுதியை ஒட்டி குறிப்பாக ஹெஸ்புல்லானுடைய முக்கிய நிலைகள் இருக்கிற இடத்துல வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்களாம். அதுவும் ஹெஸ்புல்லானுடைய டனல் இருக்கக்கூடிய பகுதிகள், ஆயுதம் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்தையும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு சில பகுதியில் உள்ள நுழைஞ்சதும் சொல்கிறாங்க. அந்த எல்லை பகுதியில் கன் ஃபைட் போயிட்டுருக்கு. வீடியோ பதிவு கூட பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. ஒரு சில கைதுகளும் நடந்திருக்கிறது. ஸோ தொடர்ந்து வீரர்களை குவித்து இந்த பக்கம் எங்கே ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய அந்த பீகா வேலின்னு சொல்லுவாங்க, அந்த ஆற்றுப்படுகை ஓரம் தான் ஹெஸ்புல்லா நிறைய இருப்பாங்க. அந்த ஏரியாவில் இந்த பக்கம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் இந்த தாக்குதலுக்கும் நீங்கள் துருக்கியோட விசிட்டு, அல் சஹாரா அவர்கள், யார் சிரியானுடைய அதிபர் அல் சஹாரா அவர்கள் துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்களை சந்திச்சாங்களே, அதையும் நீங்கள் சம்மந்தப்படுத்திக்காதீங்க. கொஞ்சம் தள்ளி வச்சே நீங்கள் பாருங்கள். இன்னொரு சம்பந்தம் படுத்திக்காதீங்க. வரைபடத்தை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க நேற்று சிரியா. கோலனைட்ஸை தவிர்த்து தான் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. கோலனைட்ஸ் எங்களோட பகுதி, அது ஆக்கிரமிக்கிட்ட பகுதின்றதுனால அது இல்லாமல் தான் நாங்கள் வந்து இஸ்ரேலை கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. சரி, உங்களுக்கு ஒரு 2 குழு கொடுத்துறேன் நான். முதல் குழு ஜெர்மனி வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க அல் சஹாரா அவர்களுக்கு. கூடிய விரைவில் நாங்கள் பொருளாதார தடைகளை நீக்கிறது, உங்கள் நாட்டுக்குள்ளே ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, அதாவது தேவையான கட்டிடங்கள் மீதியெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோன்ற மாதிரி ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்னவென்றால், ஐரோப்பா பர்டிகுலராக நாங்கள் சிரியாவுடைய ஆயில் இண்டஸ்ட்ரி ஒரு சில பேங்க்குங்கெல்லாம் பொருளாதார தடை விதிச்சு இல்லையா, அதெல்லாம் நாங்கள் நீக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு சிறுமூலையில் ஒரு பொறி தட்டும், அது என்னன்றது எனக்கு கமெண்ட்டில் போட்டுவிடுங்க.
இன்னொரு விஷயம் என்ன, இஸ்ரேலை ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. சென்காமில் இருக்கக்கூடிய ஜெனரல் வந்து வந்திருக்கார், மைக்கேல் ஹெரிக் குரிலா அவர்கள் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு திடீர்னு வந்திருக்கிறார். Chief of staff Herzi Halevi அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய பதற்றம், அடுத்தடுத்த என்னென்னலாம் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாலும் குறிப்பாக சென்காம் இப்போ வந்தது எதுக்காகனா இரண்டு விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்பு நான் இன்னொரு க்ளூ ஒன்று கொடுத்துட்றேன். அவசர அவசரமாக இஸ்ரேலுக்கு மதர் ஆஃப் ஆல் பாம்ஸ் MOABன்னு சொல்லுவாங்க, அதாவது டான் பங்கர் பஸ்டருடைய மிகப்பெரிய பாம்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு அவசர அவசரமாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது பெரிய அளவுக்கு முன்பு இருந்ததை விட மிகப்பெரிய அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் அவர் சென்காம் வந்ததையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைச்சிரும். இப்போ நம்ம அடுத்தது ஈரான்கிட்ட வந்துடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் ஈரானுக்கு மேலும் பல பொருளாதார தடைகளை நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. இந்தியாவுக்கு ஒரு சிக்னல் கொடுத்துருந்தாங்க நேற்று, அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இரண்டாவது சிக்னல் என்ன அப்படின்னா, ஈரானுக்கும் சீனாவுக்கும் இந்த எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதுல நிறைய ஆயில் டேங்க்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க, நிறைய கப்பல்கள். அதை எல்லாத்துக்கும் கண்டுபிடிச்சி பொருளாதார தடையை போட்டு தள்ளுங்க, வெயிட் பண்ணாதீங்க, முடிச்சு தள்ளுங்கன்னு யார் ட்ரம்ப் தரப்பில் சொல்லியிருக்காங்க. சீனா தரப்பில் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏற்கனவே பனாமா கிட்ட போயிட்டு பனாமா வந்து சீனாவுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டர் நாங்கள் டோட்டலாக கேன்சல் பண்ணுறோன்னே இன்றைக்கி வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் கிட்ட முறையிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு கல்லாட்டம். இந்த மாதிரி இன்னொரு நாடுகிட்ட போய் மிரட்டி மற்றொரு நாடுகளோட வாணிப ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுறது என்பது மிகப்பெரிய ஒரு கல்லாட்டம்ன்றாங்க. ஸோ சீனாவுக்கு நாங்கள் நெருக்கடிகள் அதிகம் பண்ணுறோன்ற இந்த சமயத்தில் தாய்லாந்து வந்து சீனாவுக்கு விசிட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்குறாங்க. தாய்லாந்து குட்டி நாடாக இருந்தால் கூட தாய்லாந்துடைய பிரதமர் பியான்டான் டாங் சினவாட்ரா அவர்கள் ஷி ஜின்பிங் அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த சந்திப்பை எப்படி பார்க்கலான்னா, பக்கத்தில் மியான்மார் இருக்குல்ல, மியான்மாருக்கும் தாய்லாந்துக்கும் ஒரு சீக்ரெட் லிங்க் மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு தடவை சீனாவிலேருந்து ஒரு ஆக்டர் வந்து அங்கே தாய்லாந்துக்கு போயிருந்தார். அப்போ என்ன பண்ணுறாங்க, மியான்மார்லேருந்து வந்து ஈஸியாக அவரை கடத்தி கொண்டு போயிட்டு நிறைய பேரம் பேசி அதுக்கப்புறம் விட்டாங்க. இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் தாய்லாந்தில் மியான்மாருடைய ஈஸியாக உள்ள நுழைஞ்சு பண்ணுறதுனால சீனாவுடைய டூரிஸ்ட்லாம் அங்கே வரது கொஞ்சம் பயப்படுவாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் மியான்மாரில் ஒரு 7, 10, 15 குரூப் இருக்குது. சீனாவுடைய எதிர் குரூப்பெல்லாம் கூட எல்லை பகுதியில் பயன்படுத்தி அதை சீனாவுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க. அந்த எல்லை பகுதியில் பெரும்பாலும் மின்சாரம் எல்லாமே யார் கொடுக்குறதுன்னா தாய்லாந்து தான் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் சினவாட்ரா அவர்கள் இங்கே சீனாவுக்கு வந்ததில் நீங்கள் உடனே கேன்சல் பண்ணோடனே இவங்க ஷி ஜின்பிங் அவர்கிட்ட கையை கொடுக்கும்போது அடுத்த நிமிஷம் வியட்நாம்னே எடுத்து பாருங்கள், மியான்மாரினுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய தாய்லாந்தில் போகக்கூடிய அனைத்து மின்சாரங்களையும் ஒட்டுமொத்தமாக துண்டிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ ஒரு பக்கம் சீனாவுக்கு நாங்கள் நெருக்கடிகள் கொடுக்குறோன்னு அமெரிக்கா சொல்லப்பட்டிருந்தா கூட தாய்லாந்துடைய விசிட், இளம் வயதில் மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வர பிரதமர் சினவாட்ரா அவர்கள் அவங்களுடைய ஹேண்ட்பேக் மட்டுமே எத்தனையோ கோடி சொன்னாங்க. ஒரு 50 கோடி 60 கோடி அளவுக்கு மதிப்புள்ளதுன்ற அளவுக்குலாம் ஏற்கனவே பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருந்த இந்த சினவாட்ரா அவர்கள் சீனாவுக்கு போயிருக்கிறாங்க. பெரிய ஒரு பேச பொருளாக இருக்கிறது. இனி தாய்லாந்தும் இந்த பக்கம் சீனாவும் பெரிய அளவுக்கு நாங்கள் எங்கள் டூரிஸ்ட் அங்கே அனுப்புறது, அவங்க டூரிஸ்ட் இங்கே அனுப்புறது, சீனாவுடைய டூரிஸ்ட்லாம் வாங்க வாங்க தைரியமாக வாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து தாய்லாந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், தாய்லாந்தில் 4 இஸ்ரேலினுடைய டூரிஸ்ட் வந்து இன்றைக்கி டூரிஸ்ட்டாக வந்த இடத்துல டாக்டர்ஸை மிரட்டுறது, ஒரு சில புகைப்பிடிக்கக்கூடாதுன்ற இடத்துல புகைப்பிடிக்கிறது ரொம்ப பண்ணதுனால அவங்க வலுக்கட்டாயமாக கைது பண்ணி நாடு கடத்தி இருக்காங்க. கொஞ்சம் வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரியான நபர்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்துடாதீங்கன்றாங்க. பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ தான் போயிட்டு விளையாட்டு செய்திகள் நடத்திட்டு இருக்காங்க. யார்? சீனா. இன்று வந்து தைவான் சொல்லிட்டாங்க, ஒரு 6லேருந்து ஒரு 8 பலூனு, சீனானுடைய ஸ்பை பலூனு இன்றைக்கி மேலே பறந்துருக்கான். மேலேருந்து எட்டி எட்டி பார்த்துருக்காங்க. அப்புறம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், ஒரு நேரம்னா ஒரு நாள் போட்டு தள்ள போகிறோம், வகுந்துரும் வகுந்துன்ற அளவுக்கு வந்து இங்கே தைவான் வந்து மிரட்டி இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய செய்திகள். ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் நம்ம ரஷ்யாவோட செய்திகளை பார்த்துடலாம். ஜெலன்ஸ்கி ஒரு புதிய உத்தரவு ஒன்று கொடுத்துருக்கிறாராம். இறந்த சோல்ஜர்ஸ்களுடைய உடல் உறுப்புகளை நீங்கள் எங்கேயும் இதை மாதிரி திருடக்கூடாது, மற்ற விஷயங்களை வந்து செய்யக்கூடாது, ஆப்ரேட் பண்ணி வெளியெடுத்து பண்ணக்கூடாதுன்ற மாதிரி புதிய சட்டத்தை போட்டிருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி ரஷ்யா சொன்னதுக்கு இது வந்து ரஷ்யா ப்ரொபகண்டா, இது வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இல்லாத ஒரு சம்பவத்துக்கு எப்படி அவர் வந்து ஒரு சட்டத்தையே போட முடியும்? இது வரைக்கும் 467 ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் வந்து பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி இறந்த சோல்ஜர்ஸ் கிட்ட இருந்து. இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கன் திருட்டே மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருந்துன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட நிலையில் இன்று ஒரு புதிய சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாராம். ஐரோப்பா எடுத்த மிகப்பெரிய ஒரு முடிவு, அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளான லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா 3 நாடுகளும் இனி நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து எந்த ஒரு தொலைத்தொடர்பும்னா கரண்ட்டிலிருந்து மீதி எதுவுமே எங்ககிட்ட கிடையாது, நான் வாங்க மாட்டோம், இனி அவங்க வந்து எங்களை பிளாக்மெயில் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் சிவப்பு கலர் ஒன்று போலந்துலேருந்து கொண்டு வராங்க ஒரு லிங்க்கு, இன்னொன்று ஸ்வீடன்லேருந்து கொண்டு வராங்க, இன்னொன்று பின்லாந்துலேருந்து கொண்டு வராங்க. எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா. இதுக்கு முன்பெல்லாம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த ரஷ்யா கிட்டேருந்து வர லிங்க் எல்லாத்தையும் அந்த கருப்பெல்லாம் இன்ட்டு இருக்குல்ல, அதெல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு இந்த சிவப்பு கலர்லாம் உள்ளே கொண்டு போயிட்டு லிங்க் பண்ணுறாங்க. இது எல்லாமே நியூ டிரான்சிஷன் லைனு. அந்த கருப்பு கலர் எல்லாமே வந்து எக்ஸிஸ்டிங் டிரான்சிஷன் லைனு. இது கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணிடுறாங்க. அது இல்லாமல் பேட்ரி ஸ்டோரேஜ் மீதியெல்லாம் நாங்கள் பெரிய அளவுக்கு உருவாக்கி அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு நீ யாரும் எங்களை மிரட்ட முடியாதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்லோவாக்கியா உக்ரைன் வழியாக வரக்கூடிய அந்த முக்கியமான பைப்லைன் ஆயில் அண்ட் கேஸ் தடை விதிச்சாங்க இல்லையா உக்ரைன் வந்து. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த டர்க்கி ஸ்ட்ரீம் பிளாக் சீ வழியாக இந்த டர்க்கி ஸ்ட்ரீம் இருக்குல்ல, இந்த டர்க்கி ஸ்ட்ரீம் வழியாக செர்பியா, ஆஸ்திரியா, ஹங்கேரியிலிருந்து ஸ்லோவாக்கியா இன்னிலிருந்து ரிஷ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ இதுக்கப்புறம் எங்களை யாருடைய மிரட்டலும் தேவையில்லை, நாங்கள் எங்கள் நாட்டுக்கு கொண்டு வந்துடுன்றாங்க. ஒரு நாடு வெளியேறுறாங்க ஐரோப்பாவில், இன்னொரு நாடு நாங்கள் அவங்கள நம்பி தான் இருக்கிறோம், வாங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்க பாடு இல்லையா?
ஒரு பக்கம் வெளியானாலும் இன்னொரு பக்கம் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த 3 நாடுகள் வாங்குறத விட இந்த ஒரு நாடு வாங்குறது அதிகமாக இருக்கும். ஃபைனலாக ஒரு கேள்வியோடு முடிச்சிடலாம். நேட்டோ நாடுகள் குறிப்பாக கிரீன்லாந்து இருக்காங்க இல்லையா, கிரீன்லாந்தில் போயிட்டு தனது படைகளை இறக்குறாங்களாம் ஃபுல்லாக. அதுதான் நேற்று ஜெர்மனி கொடுத்த ஐடியாவில் சரி ஓகே இறக்கிடலான்றாங்க. அப்போ அக்கார்டிங் டு ஆர்டிகிள் 5 பயன்படுத்துவாங்களா? அமெரிக்கா கிரீன்லாந்து ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா அப்போ நேட்டோ நாடுகளே நேட்டோ நாடுகள் மீது தாக்கல் நடத்துமா? இல்லை வருகின்ற அடுத்த யுத்தம் வந்து அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் நிகழ்ந்து விடுமா? இல்லை என்னதான் இவங்க சொல்ல வராங்க, நேட்டோ நாடுகளோட கதை என்னதான் அப்படின்ற கேள்வியோடு அதை முடிக்கிற நாடு. அமெரிக்கா இப்போ யார் இருக்காங்க? இல்லை நேட்டோ நாடுகள் தான் மிரட்ட முடியுமா என்ன? ஒன்றும் புரியல இவங்களுடைய கதை. ஒரு நாடு மிரட்டுற எண்ணத்தில் தாக்குகின்ற எண்ணத்தில் நேட்டோ நாடுகளை தாக்குகின்ற பட்சத்தில் தாக்குகின்ற நாடுகள் சாம்பலாகி விடுவார்கள் என்று எச்சரித்த இந்த நாடுகள் இனி என்ன செய்வார்கள்? அமெரிக்காவை இவர்களால் ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கோட இன்றைய பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.